So hi guys, this is Yuvaraj and welcome back to my YouTube channel. Actually 2-3 நாளாக ஒரு லாங் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பட் என்னால் எடுக்க முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த ஒரு வீடியோவில் பாருங்கள், நான் இதுக்கு முன்னாடி எடுத்த ஒரு 2 நாளுக்கான வீடியோ நான் இதில் ஆட் பண்ணி விடுறேன். நீங்களே பாருங்கள் என்னால் ஏன் எடுக்க முடியல அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்க. சில சமயம் கண்டென்ட் கிடைக்காத உண்மை. ஏன்னா வீடு ஜிம்மு ஜிம்மு வீடு வீடு அப்படி தான் இருக்கேன் நான். வேறு எங்கேயும் வெளியும் சுற்றுறது கிடையாதா, அதனால் கண்டென்ட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இப்போ வேறு கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்குதா, இந்த வாய்ஸ்லேயே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகே கைஸ், இன்றைக்கி நான் இந்த வாரத்தில் நான் எடுத்த 2 வீடியோ இதில் ஆட் பண்ணி விட்றேன், பாருங்கள். கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். அது வந்து பிஹைண்ட் the சீன்ஸாக வச்சுக்கோங்க, சரியா? இப்போ அந்த வீடியோ உங்களுக்காக.
நீங்கள் பாருங்கள், அணில் இருக்குது எங்கள் வீட்டில். ஏய், 2 அணில் இருக்கா? வா வா வா, எங்கேயும் போயிடாதீங்க, நான் மோட்டர் போட்டு போயிடுவேன். ஓகே, இப்போ மோட்டரை சுவிட்சு போட்டுடலாமா? டடக், டன். எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கானுங்க. Oh hi guys, is Yuvaraj and welcome back to my YouTube channel. இன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்க. பட் எப்போ போல தான் கண்டென்ட் கிடைக்கல. பட் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து ரெகுலராக நைட் வந்துட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுங்க, எனக்கு தான் கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. நான் தான் வீடு ஒர்க்கு ஒர்க்கு வீடுன்னு இருக்குன்னு, இதில் எப்படி கண்டென்ட் க்ரியேட் பண்ண? இருந்தாலும் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க? பேசாமல் பாத்திரம் விளக்குறது எப்படின்னு பார்க்கலாமா? சாரி, எனக்கு புரியுது, நான் சொல்கிற விஷயம் கொஞ்சம் லூசுத்தனமாக தான் இருக்கலாம். பட் இதுதான் உண்மையும் கூட. எனக்கு ஆக்சுவலி கண்டென்ட்டே கிடைக்கல.
So guys, I'm actually sorry. நேற்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கல, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு கிளம்பிட்டேன். ஸோ அகைன் இப்போ மறுபடியும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நேற்று எந்த ஒரு டாப்பிக்கில் எடுத்து அப்படிங்கிறது தெரியல. கிணத்துக்கு போனேன், அங்கே போனால் 2 அணில் விளையாண்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் அகைன் மேலே வந்து வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். தென் இப்போ லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சாப்பிட போகிறோன்னா, வீட்டில் வந்து ரைஸ் செஞ்சுருக்காங்க, சரியா, அண்ட் சாம்பார். நான் இப்போ வெயிட் லாஸ் பண்ண அப்படிங்காட்டி ரைஸ் மேக்ஸிமம் எடுக்கக்கூடாது. பட் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாள் தானே. அண்ட் I hope இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ என்ன இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் வீடியோ கேப் ஆச்சு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நம்மளோட லஞ்சை வந்து நான் முடிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஜிம்முக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சோலோ லெவலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 புஷ்அப்ஸ், 100 சிட்டப்ஸ் அண்டு 100 புல்லப்ஸு, சிட்டப்ஸு, புஷ்அப்ஸு, இது 3 பண்ணிவிட்டு 10 கிலோமீட்டர் ரன்னிங் போனால் உடம்பு பயங்கரமாக வரும் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருந்தாங்க ஒரு அனிமேல. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 200 புஷ்அப்ஸு, அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 100 புல்லப்ஸ் பண்ணுவோம். ரன்னிங் தாங்க டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஒர்க்குக்கு போயிட்டு அது ஒன்று ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போதைக்கு இது மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இப்போ நான் ரெடி ஆகிட்டேன், நம்ம ஜிம்முக்கு போகலாம், சரியா?
ஜிம்முக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் வீடியோவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போய் வீடியோ எடுக்க முடியல. என் ஒர்க் அவுட் பார்த்து பிடிக்க, என் ஒர்க் அவுட் பிடிக்க டைம் ஆயிடுச்சா, அதுக்கப்புறம் அப்படியே போயிடுச்சுங்க. இப்படி தான் இந்த வாரத்தில் நான் 2-3 லாங் வீடியோ அப்லோட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் என்னால் அப்லோட் பண்ண முடியல. I am extremely sorry. So இது எல்லா வீடியோ ஒரு வீடியோவை ஆட் பண்ணி உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். அதான் இந்த வீடியோ. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ thanks for வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நைட் நம்ம வந்து லைவ் வந்துட்டுருக்கோம்.